உருளைக்கிழங்கு மசாலா தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
வாழ்க்கைய மறக்க கூடாது.
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
எல்லாருக்குமே அதை கடந்து தானே போ.
கொஞ்சம் சீரகம்,
Past is past.
கொஞ்சம் சோம்பு, கடுகு, இஞ்சி பூண்டு, சாம்பார் வெங்காயம் பொடியாக நறுக்கியது ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வெங்காயம், கறிவேப்பிலை, வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி, தேவையான அளவு உப்பு. நல்லா வதங்க விடுங்க.
அப்பா மனசு கஷ்டப்படுற மாதிரி அவருக்காக உனக்காகவும் தான் கல்யாணத்தை பார்த்துட்டு இருக்கேன்.
சிறிது மஞ்சள் பொடி,
இந்த நேரம் பார்த்தா வேணே அந்த கல்யாணம்.
காரத்துக்கு தே தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள்,
அந்த ஆள் அவருக்கு என்ன நினைச்சா உங்களுக்கு?
எப்படி நீ தான் கேட்பானா? நான் சாதாரண சொல்லிட்டேன்.
கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க.
நான் ஏதோ வாய்க்கு வந்த பேரை சொன்னேன். இப்படி குண்டத்தனமான கேள்வி கேட்கறல.
அது கொஞ்சம் கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. வேக வைத்து பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி உப்பு காரம் டேஸ்ட்டெல்லாம் இப்போ கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தேவை தேவைப்படும் போது போட்டுக்கோங்க.
ஸ்கூல்ல ஏமாத்தி விட்டுட்டு போற அப்பா அம்மா மாதிரி என்னை விட்டுட்டு போறான். என்ன இருந்தாலும் இருப்பான்னு தெரியலையே.
ஸ்டவ்வை கொஞ்சம்
தனியா தான் இருக்கா, நாமளே இன்ட்ரோ கொடுத்துருவோம்.
கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கவும்.
சொல்றான். அவனை திருத்தவே முடியாது.
மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.